नमस्ते, मैं मेघा शर्मा, कोटा राजस्थान से। मैं यहाँ श्रीनगर घूमने के लिए आई हूँ।
இங்கு ஸ்ரீநகரை சுற்றி பார்க்க வந்தேன்.
कल हम श्रीनगर से पहलगाम की तरफ जा रहे थे, तो पहलगाम बस स्टैंड पर हमें पता चला कि वहाँ पर अटैक हुआ है और भगदड़ मची हुई है।
நேற்று நாங்கள் ஸ்ரீநகரிலிருந்து பஹல்காம் நோக்கி சென்றோம். அப்போது பஹல்காம் பஸ் நிலையத்தில் அங்கு தாக்குதல் நடந்தது என்று தெரிந்தது. பரபரப்பு ஏற்பட்டது.
तब हमें वहाँ पर एक कश्मीरी भाई मिले।
அப்போது அங்கு ஒரு காஷ்மீரி சகோதரர் சந்தித்தோம்.
ये हैं तनवीर मीर, कश्मीरी भाई हैं।
இவர்தான் தன்வீர் மீர், காஷ்மீரி சகோதரர்.
उन्होंने वहाँ पर हमारी मदद करी।
அங்கு எங்களுக்கு உதவினார்.
जिस प्रकार से बताया जाता है कि कश्मीरी लोग बहुत बुरे होते हैं, टेररिस्ट होते हैं, वो हिंदुओं को मारते हैं या उनके साथ गलत करते हैं, ऐसा हमें यहाँ कुछ नहीं लगा।
காஷ்மீரி மக்கள் மோசமானவர்கள், பயங்கரவாதிகள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இங்கு எங்களுக்கு அப்படி எதுவும் தோன்றவில்லை. அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் அவர் எங்களுக்கு உதவினார்.
इतने बुरे हालात में इन्होंने वहाँ हमें हेल्प किया।
அங்கிருந்து எங்களை காஷ்மீரி
वहाँ से हमें अपने घर कश्मीर ले कुपवाड़ा में इनका घर है कश्मीर में, वहाँ हमें ये लेकर के आए।
அழைத்துச் சென்றார். காஷ்மீரில் அவர் எங்களை அங்கு அழைத்துச் சென்றார்.
उनके परिवार ने हमें बहुत अच्छे से रखा, 3 टाइम का हमें खाना पीना सब कुछ यहाँ पे खिलाया।
அவரது குடும்பம் எங்களை மிகவும் நன்றாக பார்த்து கொண்டது. 3 வேளை உணவு, பானம் எல்லாம் இங்கு கொடுத்தார்கள். எங்களுக்கு மிகவும் அன்பு கிடைத்தது.
बहुत हमें प्यार मिला। जैसा दिखाते हैं कि कश्मीरी लोग बहुत गंदे होते हैं, मार देते हैं, टेररिस्ट होते हैं, ऐसा यहाँ हमें बिल्कुल कुछ नहीं लगा।
காஷ்மீரி மக்கள் மோசமானவர்கள், பயங்கரவாதிகள் என்று காட்டுகிறார்கள். ஆனால் இங்கு எங்களுக்கு அப்படி எதுவும் தோன்றவில்லை.
हम लोग उस टाइम इतने घबराए हुए थे।
அந்த நேரத்துல நாங்க ரொம்ப பதட்டமா இருந்தோம்.
अब जब हम इनके साथ हैं, बिल्कुल हम कल से एकदम सेफ फील कर रहे हैं, वरना हम लोग काफ़ी डर गए थे।
இப்ப அவங்களோட இருக்கும்போது நாங்கள் வந்து நேற்று முதல் ரொம்ப பாதுகாப்பாக உணர்கிறோம். இல்லை நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ரொம்ப நல்லாக உணர்கிறோம்.
काफ़ी अच्छा लग रहा है।
அவர்களை மேலே உள்ளவர் நன்றாக வைத்துக் கொள்ளட்டும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளட்டும்.
ताला अच्छा रखे, सेहतमंद रखे।
அவர் எங்களுக்கு இவ்வளவு நேரத்தில் மிகவும் உதவினார்.
उन्होंने हमारी ऐसे वक्त में बहुत हेल्प करी।
நன்றி.
Thank.